வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் நாலு சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்எம் பேக்கரி பஸ் ஸ்டாப்பு. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாலு சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. தார் ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் நான்கு சைட்டுங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலேகால் சென்ட்டுங்க. முதல் சைட்டு மட்டும் கிழக்கு தெற்கு பார்த்து இருக்குங்க. மற்ற மூணு சைட்டும் தெற்கு பார்த்து இருக்குங்க. மூணு சைட்டும் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது ஒரே அளவு தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினேழு சென்ட்டு வருங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. பாருங்கள், இருபத்தஞ்சு அடி ரோடுங்க இது. ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.